நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் ஒரு அருமையான ஒரு ஹெச்எப் கிராஸ் பிரீட் மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக வந்து கால்நடையோட சேல் வீடியோ வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு கிராஸ் ப்ரீடான மாடுங்க. வெயில் கிளைமேட்டெல்லாம் நல்லா தாங்கி இருக்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே நல்ல கறவைத்திறன் கொடுத்த மாடுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் கறந்துருக்குதுங்க. நிச்சயமாக இந்த ஈத்தில் ஒரு பதினைந்து லிட்டர் கறவையை தாண்டி கறக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல ஒரு நெட்டு போக்கா நீட்டு போக்கான மாடாகவும் இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து அறுபத்தி ஏழாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து மாட்டுக்காரரே பண்ணி கொடுக்குறாங்க. சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. அதுலேயும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல கறவை திறன் உள்ள மாடுங்க. வேணுங்க நண்பர்கள் டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க, பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.